ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இன்னும் 90 நாள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. அநேகமாக மே மாதம் 5ஆம் தேதிக்குள்ளே எலெக்ஷன் முடித்த ரிசல்ட் வர வேணும்னு அப்படின்னு நினைக்கிறேன். 100 நாள் அல்லது 110 நாள் தான் இருக்குது. இதுதான் சரியான நேரம். யார் யாருக்கு எத்தனை தொகுதி, யார் யார் எங்கெங்கே போட்டி போடலாம் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய நேரம். ஜனவரி பிறந்தாச்சு, பொங்கலும் வரப்போகுது. இன்னும் இவங்க வந்து பேச்சுவார்த்தையில் இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா சரியாக வராது. பழனிசாமி முட்டுக்கட்டை போடுறதாக நான் நினைக்கிறேன். 170 தொகுதியில் அதிமுக போட்டி போடும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுபோக மீதி 53 என்னவோ தான் இருக்குது. அது வந்து மற்ற பிஜேபி மற்ற கட்சிகளுக்கு கொடுக்க முடியுமான்னா சந்தேகம்தான். அதனால் என்ன செய்யணுன்னா, பெருந்தன்மையாக 120 இடத்துல அதிமுக போட்டி போட்டு மீதியை கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்து ஆட்சியில் பங்குங்கிற மாதிரியெல்லாம் பேசாமல் நாங்கள் வெளியில இருந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிகளெல்லாம் சொன்னாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்படி இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு பக்கமுமே வெற்றி வாய்ப்புகளை இழந்துருவாங்க. திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களுடைய கூட்டணியை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பழனிசாமிக்கு மண்டையில் சரக்கு இருக்கான்னு தெரியல. பிஜேபி கூட கூட்டணின்னா ரைட்டு, அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அண்ணாமலை இருக்கும்போது அவர் அழகாக பர்சன்டேஜை கூட்டியிருக்கிறாரு. 3% 12% கூட்டியிருக்கிறாரு. கூட்டணியோட 18 ஆக்கியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏன்னு தெரியல, இந்த அமித்ஷாவும் மோடியும் இந்த தடவை நாசமாக போனாலும் பரவாயில்ல, அடுத்த தடவை ஆட்சியை பிடிக்கலான்னு சொல்லிட்டு அண்ணாமலை தலைமையில் கூட்டணி ஏற்பாடு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக மக்கள் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. அதே இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா மறுக்கிறாங்க. இப்படிலாம் பண்ணாங்கன்னா அதில் நியாயமே இல்லைங்கிறது தான் நிஜம். இதை நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதமாய் கொய்மனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டிங்கிற கதை தான் இந்த பழனிசாமி கதை.
இவர் வந்து இப்படித்தான் கூட்டணியை நான் அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன்னு சொல்லி போன தடவை அப்படி செஞ்சார். தோக்கிற மோடிக்கு நான் ஏன் சப்போர்ட் பண்ணணும், நான் ஏன் குஜராத்துக்கு வரணும்னு சொல்லி தட்டி கழிச்சார். அண்ணாமலை கூட நிறைய இடங்கள்ல அதை பற்றி பேசியிருக்கிறாரு. அதனால் இந்த பழனிசாமி வந்து ஒரு துரோகிங்கிறது தான் சொல்லணும். அவரை முதலமைச்சனாக்குன சசிகலாவை காலை ஏற்றி மிதித்தார், ஓபிஎஸ்ஸை மிதித்தார். அது மாதிரி எல்லாத்தையுமே நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இவங்கெல்லாம் ஒரு நாளும் ஆட்சி அமைக்க முடியாது. தன்னுடைய உயரம் என்னங்கிறது தெரியல. தெரியாமல் தான் இவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, தலைகீழ் புரியாமல் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை இவரை விட சிறந்த ஒரு அரசியல் நுணுக்கம் தெரிஞ்சவர். அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்காம என்னவோ திமுகவை நான் ஒழிக்கணும், அதனால் அண்ணா திமுக கூட சேர்றேன் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து விஜய் வேற உள்ளே வந்துட்டார். அப்படி இருக்கும்போது எவ்வளவு ஒரு நாசூக்காக இவங்க நடந்துக்கணுங்கிறதே தெரியலையே. ஃபண்டமெண்டலே என்னங்கிறத புரியாமல் இவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதான் இவர் நந்தவனத்தில் ஆண்டி தானே தவிர இவர் ஒழுங்காக இவர் பானை செய்வாரான்னு தெரியல. இவர் போட்டு உடைக்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இவர் கட்சி தன்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறார் தவிர அதிமுக ஆட்சியில் வரணுங்கிற எண்ணம் இவருக்கு 1% கூட இருக்கிற மாதிரி தெரியல. இது புரிஞ்சுக்காமல் இந்த அமித்ஷாவும் மோடியும் இவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் நாங்கள் எக்காலத்தையும் கொண்டும் இவங்க 26ல இல்லை 31ல கூட நாங்கள் இவங்க கூட சேர மாட்டேன்னு ஆணவமாக பேசினவர் தான் இந்த எடப்பாடி டெட் பாடி. ஆனால் அதெல்லாம் இவங்க கணக்கில் எடுத்துக்காமல் அவர் காலில் போய் விழுந்திருக்கிறாங்க. அவர் நல்லா ஏமாற்ற போகிறாரு. அண்ணாமலை சொன்ன மாதிரி நல்லா ஏமாற்றுவார். ஆனாலும் அண்ணாமலை மேலிடம் கூட்டணி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு பாவம் ஒவ்வொரு இடங்கள்லையும் அவ்வளோ தூரத்துக்கு பேசி மக்களை கவர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பழனிசாமி என்னைக்கு திருந்துவாருங்கிறது தெரியல. இது வந்து ஒரு பொருந்தாத கூட்டணியாக தான் மக்கள் நினைக்கிற அளவுக்கு தான் இவர் நடந்துக்கிறாரே தவிர, இவர் ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணுறாரு, அவர் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் யாரும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுற மாதிரி தெரியல. பிஜேபி ஒரு பக்கம் பண்ணுது, இவங்க ஒரு பக்கம் பண்ணுறாங்க, அதிமுக ஒரு பக்கம் பண்ணுறாங்க. அப்புறம் எப்படி மக்கள் இதை வந்து சரியான கூட்டணின்னு நினைப்பாங்க? அதனால் தயவுசெய்து என்ன செய்யணுன்னா, இவர் திருந்த மாதிரி எனக்கு தெரியல. நாசமாக போகிற திமுக திரும்பவும் வர அளவுக்கு தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.